நரேந்திர மோடி அவர்களுக்கு 2 கோரிக்கை வைக்கிறேன். அன்று இந்திரா காந்தி கச்சத்தீவை தூக்கி கொடுத்துருக்காங்க. அந்த கச்சத்தீவை மீட்டு இன்றைய தினம் மீனவர்கள் மீன் பிடிக்க முடியலை, படகுகள் அறுக்கப்பட்டது, மீன் வலை அறுக்கப்பட்டது. இதற்கெல்லாம் காரணம் கச்சத்தீவு தான். கச்சத்தீவு நம்மகிட்ட இருந்தால் மீன்கள் அங்கே அதிகமாக கிடைக்குது. ஆக கச்சத்தீவை மீட்டு நம்முடைய தமிழ்நாட்டோடு இணைக்கணும். அது ஒன்று. ஈழத்திலே உள்ள தமிழர்களை கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற மக்களை பாதுகாக்க தமிழ் ஈழத்தை ஏற்படுத்த வேண்டும்.
சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம், தேர்தல் அங்கீகாரம்
அவருக்கு கிடைச்சிருச்சு, மக்கள் கொடுத்தாங்க, யாரும் கிடைச்சி நல்லா கொடுத்துருக்காங்க.
விடுதலை சிறுத்தைகளுக்கும்
அண்ணாமலைக்கும் ஓட்டு போட்டுருக்காங்க, எல்லாருக்கும் சரிசமமாக கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
அப்ப தமிழக மக்கள் முடிவு சரியானது.
சரியான முடிவு, நல்லா எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
தமிழக மக்கள்
என்ன ஒண்ணு, இந்த இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அதான் எனக்கு வருத்தம். யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
யாரும் சொல்ல மாட்டேன்.
இலங்கையில நம்ம சகோதரர், உங்களுக்கும் இந்த தமிழ், நீங்களும் தமிழர்கள் தானே. நம்ம தமிழர்களை கொன்று குவித்தார்கள் அல்லவா? அவர்களுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சொத்து கிடையாது, சுகம் கிடையாது. அவர்களுக்கு நம் உடன் பிறந்த தொப்புள் கொடி உறவுடையவர்கள், அவர்களுக்கு பூரா வீடு கட்டி கொடுத்திருக்காரு. நாடு கிடைக்க வேண்டும் என நான் சீமான் என்ற கேட்டுக்கிட்டார், மோடி கிட்ட சொல்லுங்கன்னு. அதைத்தான் கோரிக்கையாக வைத்துள்ளேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்லியிருக்காங்க? எங்கு உனக்கு நிம்மதி இல்லையோ, எங்கு உனக்கு எதிர்ப்புகள் அதிகமா இருக்கோ, அங்கு நீ தைரியமா இருக்காரு. அதைத்தான் அவர் கடைபிடித்து வருகிறார். நான் தான் சொல்லியிருந்தேன், யோ காமராஜே தோத்திருக்காருயா, என்னையா இந்திரா காந்தி தோக்காதா? ஜவஹர்லால் நேரு குடும்பமே தோத்திருக்கு. யோ அதெல்லாம் ராமர் அதெல்லாம் சகஜம். இப்ப நீங்க தோக்காம வெற்றி பெற்றா என்ன சொல்லுவீங்க? அமுக்குனவனு தாமரை விழுதுன்னு சொல்லுவீங்க, சொல்லுவீல்ல? அதிருப்தின்னு நம்ம சொல்ல முடியாது. 243 வாங்கியிருக்காங்களா?
இல்ல அவங்க தேர்தல்
60 வருஷம் ஆட்சியில இருந்தவர்களே 99 தான் வாங்கியிருக்காங்க. 10 வருஷம் இருந்தவங்க 243, அது பெருமை அல்லவா? அவங்களாம் டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க. அதை ஏன் நீங்க போட மாட்டேங்கிறீங்க? எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும்? தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க? இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா? இருந்தமிழே உன்னால் இருந்தேன் வெறுந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். நடந்து முடிந்த தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் நேற்றைய தினம் பிரதமராக ஆகியிருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்ன கேட்க போறீங்க? தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். தோல்வியுற்றவர்களும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காங்க. தம்பி சீமானும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காரு, தம்பி அண்ணாமலையும் நிறைய ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. மக்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் எல்லாருக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்து, தோல்வியற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லாரும் நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க, நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் சார் அது நல்லா வளர்ந்து தான் ஓட்டு எல்லாருக்கும் போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வருத்தம் தமிழ் மக்கள் மீது என்னன்னா, அன்றைய தினம் இலங்கையிலே லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்தவர்களும் வெற்றி பெற்று விட்டார்களே என்ற வருத்தம் தான் எனக்கு. அதனால்தான் அவர்கள் மத்தியிலே ஆள முடியவில்லை. அதே நேரத்திலே நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தார். வெற்றி பெற்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு 2 கோரிக்கை வைக்கிறேன். ஒன்று, அன்று இந்திரா காந்தி கச்சத்தீவை தூக்கி கொடுத்திருக்காங்க. அந்த கச்சத்தீவை மீட்டு இன்றைய தினம் மீனவர்கள் மீன் பிடிக்க முடியலை, படகுகள் அறுக்கப்பட்டது, மீன் வலை அறுக்கப்பட்டது. இதற்கெல்லாம் காரணம் கச்சத்தீவு தான். கச்சத்தீவு நம்மகிட்ட இருந்தால் மீன்கள் அங்கே அதிகமாக கிடைக்குது. ஆக கச்சத்தீவை மீட்டு நம்முடைய தமிழ்நாட்டோடு இணைக்கணும். அது ஒன்று. ஈழத்திலே உள்ள தமிழர்களை கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற மக்களை பாதுகாக்க தமிழ் ஈழத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த 2 கோரிக்கைகளையும் நம்முடைய பாரத பிரதமரிடம் வைக்கிறேன். மற்ற வேற என்ன
ஏற்கனவே வச்சிருந்தீங்க அந்த கோரிக்கையும்
இருக்க விட செய்வாங்க, பையத்தானே செய்ய முடியும். இவ்வளவு வருஷமா 60 வருஷமா செய்தி
மோடி பிரதமரான உங்க முயற்சியா?
ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்
ஏன்னா இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, நாட்டை மீட்டு கொடுக்கணும், அதனால மகிழ்ச்சி.
இல்ல, கூட்டணி ஆட்சியா அமைஞ்சிருக்கிறது, தனி மெஜாரிட்டி இல்லாம.
இருக்கட்டுமே, இருந்தா அதெல்லாம் சரியா வந்துருவாங்க, சரியா வந்துடும்.
சரியா? சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம், தேர்தல் அங்கீகாரம்
அவருக்கு கிடைச்சிருச்சு, மக்கள் கொடுத்துட்டாங்க, யாரும் கிடைச்சி நல்லா கொடுத்துருக்காங்க.
விடுதலை சிறுத்தைகளுக்கும் கிடைச்சது.
அண்ணாமலைக்கும் ஓட்டு போட்டுருக்காங்க, எல்லாருக்கும் சரிசமமாக கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
அப்ப தமிழக மக்கள் முடிவு சரியானது.
சரியான முடியும், நல்லா எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
உலக மக்கள் 40 திமுக
என்ன ஒண்ணு, இந்த இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அதான் எனக்கு வருத்தம். யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
யாருன்னு சொல்ல மாட்டேன். திமுகவா காங்கிரஸ்?
இலங்கை தமிழர்களை கொன்றது யார்?
நீங்க
இராணுவத்தை அனுப்புனது யாரு? அது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன். அதோட
இல்ல, தமிழக மக்கள் எடுக்க முடியும் அது சரிதான் சொல்றீங்க.
தமிழக மக்கள் முடிவெடுத்தது ஒன்றை குறை,
என்ன குறை?
இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கு ஆதரித்தது வருத்தம்.
அதிகமா ஜெகதீஷ்
அது அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு வருத்தம். சில பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், அது அது யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
தமிழ்நாட்டுல
இராணுவ
முழுக்க திமுக அரசு தான். அது மகிழ்ச்சி உங்களுக்கு. தமிழ்நாடு 40 திமுக
வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன், தோல்வியுற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷம் இல்லை உங்களுக்கு?
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான்.
மோடியை ஆதரிக்கிறதுக்கு வேற என்ன காரணம் உங்களுக்கு?
எனக்கு இந்த ரெண்டே காரணம் தான். இலங்கையில நம்ம சகோதரர், உங்களுக்கும் இந்த தமிழ், நீங்களும் தமிழர்கள் தானே. நம்ம தமிழர்களை கொன்று குவித்தார்கள் அல்லவா? அவர்களுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சொத்து கிடையாது, சுகம் கிடையாது. அவர்களுக்கு நம் உடன் பிறந்த தொப்புள் கொடி உறவுடையவர்கள், அவர்களுக்கு பூரா வீடு கட்டி கொடுத்திருக்காரு. நாடு கிடைக்க வேண்டும் என நான் சீமான் என்ற கேட்டுக்கிட்டார், மோடிக்கிட்ட சொல்லுங்கன்னு. அதைத்தான் கோரிக்கையா வைத்துள்ளேன்.
சீமான் உங்கள்கிட்ட சொன்னாரா பிரதமர்?
ஆமா, சீமான் என்கிட்ட சொன்னார், என்னை வந்து இங்க பார்த்து சொன்னார். அவங்க கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க, ஒரு தடவை பேட்டி எடுத்தாங்க. அப்பொழுது நாடு கட்டி வாங்கி கொடுங்க சாமி சொல்றேன்.
ஆனா இந்த மாதிரி அரசியலமைப்பு சட்ட புத்தகத்துக்கு வணக்கம் செலுத்திட்டு உள்ள நுழைஞ்சிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நல்லா அதெல்லாம் அவர் நல்லா தான் செஞ்சிருக்காரு, சட்டத்தை மதிக்கிறாரு.
இல்ல, இது வரைக்கும்
கடந்த முறை செங்கோல் வணங்கிட்டு உள்ள போனாரு.
எல்லாம் வழங்க வழங்க வேண்டியதானே.
இல்ல, இது வரைக்கும் மோடிக்கு ஜனநாயகம்னா என்னன்னு இது வரைக்கும் தெரியல.
கூட்டணி ஆட்சி
இப்ப வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் அரசியல்
ஜனநாயகம் என்ன தெரியல எனக்கு, எதை வச்சு
அவருக்கு தெரியலன்னு எதிர்கட்சி சொல்றாங்க.
சொல்லட்டு போறாங்க, சொல்லத்தான் செய்வாங்க. காமராஜ் தோத்துட்டார். தோத்தவுடனே காமராஜை போய் கேட்டாங்க, தலைவரே நம்ம தோத்துட்டோம், என்ன தெரியுமா சொல்ல, இதாப்பா ஜனநாயகம், இதுக்கு தான் நம்ம பாடுபட்டோம்னு சொல்லி பெருந்தலைவரே சொல்லியிருக்காங்க. பெருந்தலைவரே என்னெல்லாமோ திட்டினாங்க. ஒரு ஆட்சியில இருந்தா திட்டத்தான் திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைர, அது எதையும் தாங்கும், எதையும் அவருக்கு இருக்கு.
இல்ல சார், இல்ல
ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்காரு. அவர் விவேகானந்தரை கடைபிடிக்கிறவர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் மடத்துக்கு போறார். ராமகிருஷ்ண மடத்துல போய் தங்கியிருக்கார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்லியிருக்காரு? எங்கு உனக்கு நிம்மதி இல்லையோ, எங்கு உனக்கு எதிர்ப்புகள் அதிகமா இருக்கோ அங்க நீ தைரியமா இருக்கார். அதைத்தான் அவர் கடைபிடித்து வருகிறார்.
சரி, இவ்வளவு தைரியமா இருக்கவரு அயோத்தியில தோத்துட்டாரே, ராமர் கோயில் கட்டணும் அயோத்தியில பாஜக தோத்துட்டாங்க.
யோ, நான் தான் சொல்லியிருந்தேன். யோ, காமராஜே தோத்திருக்காருயா. என்னையா இந்திரா காந்தி தோக்காதா? ஜவஹர்லால் நேரு குடும்பமே தோத்திருக்கு.
நாங்க தான் ராமரை காப்பாத்தோம், நாங்க தான் ராமரை காப்பாத்தோம் அப்படின்னு சொன்னாங்க, தோத்துறாங்க சார்.
யோ, அதெல்லாம் ராமர அதெல்லாம் சகஜம். இப்ப நீங்க தோக்காம வெற்றி பெற்றா என்ன சொல்லுவீங்க? அமுக்குனவனு தாமரை விழுகுன்னு சொல்லுவீங்க. சொல்லுவீங்கல்ல? தோத்தனான்னு சும்மா இருக்கே, தோத்துட்டாருங்கிறீங்க. ஜெயிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? அமுக்குன உடனே தாமரைக்கு ஓட்டு போட முடியுமா வச்சுட்டாருன்னு என்ன சொல்லுவாருங்க. தோல்வி வெற்றி என்பது அது மக்கள் அளிக்கிற தீர்ப்பு. இது ஜனநாயக நாடு. அதனால அதை பத்தி அவங்க எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. நான் சொல்லல, பெருந்தலைவர் காமராஜே சொல்லிட்டாரு. அவரே தோக்கடிச்சிருக்காங்க. அவர் என்ன சொன்னாரு? இப்பதாப்பா நான் இதுக்கு தான் நான் பாடுபட்டேன்னாரு. அவர் தான் பெருந்தலைவர்.
இப்போ தனிப்பெருமானும் அவங்க கிடைக்கல, அப்ப மக்கள் கிட்ட பாஜக மேல அதிருப்தி இருக்குதானே?
அதெல்லாம் கிடையாது, அதிருப்தின்னு நம்ம சொல்ல முடியாது. 243 வாங்கியிருக்காங்களா?
இல்ல, அவங்க தேர்தல்
60 வருஷம் ஆட்சியில இருந்தவர்களே 99 தான் வாங்கியிருக்காங்க. 10 வருஷம் இருந்தவங்க 243, அது பெருமை அல்லவா? அவங்களாம் டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க. அதை ஏன் நீங்க போட மாட்டேங்கிறீங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க, இவர் பெரிய விசாரணை அமைப்பெல்லாம் வச்சு ரைடு நடத்தி மிகப்பெரிய தேர்தல் பத்திர மோசம் எல்லாம் பண்ணி இவர் இந்த சீட்டை வாங்கியிருக்காரு.
யோ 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 யோ, எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும். தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க? இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா? செய்யல இல்லை, அதை ஒத்துக்கிடணுங்களா?
தமிழ்நாட்டுல அதிமுகவே இல்லாம ஆக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீ சொன்னாலும் நீங்க சொன்னாலும். ஆமாம், புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதாவுக்கு தான் உண்டு.
ஆனா அவங்க கொடுக்கல
அதே போல அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆக்கி அவருக்கு பெருமதிப்பு கொடுத்தாரு. அவருக்கு சமாதி வச்சு அதுக்கு பிரதமரே வந்து இருந்து அதையெல்லாம் அதை எவ்வளவு பெரிய பெருமை, அதையெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
ரைட்டு.
இப்ப ஆதீனம் வந்து
இல்ல அவங்க இல்ல அவங்க ஜனாதிபதி ஆக்குனது சந்தோஷம்.
ஆனா அவங்க நாடாளுமன்ற திறப்பு விழா கூப்பிடலையே.
இது இது அதெல்லாம் வந்து கூப்பிட்டுருப்பாங்க.
இப்ப ஆதீனம் மீன் ஆதி
அவங்க நல்லா சந்திப்பேன். இந்த கோரிக்கையை வைப்பேன். தமிழர்களுக்காக நான் கோரிக்கை வச்சு தனி நாடு கேட்பேன்.
அது எப்போ
எப்போன்னு சொல்ல முடியாது, எப்போ வாய்ப்பு.
இல்ல, இப்ப பாஜக ஆதீன மடங்கிறது 1000 வருஷமா இருக்கிற மடம். நீங்க ஏன் பாஜகவுக்காக இறங்கி இறங்கி அவ்வளவு ஆதரவு
நான் என்ன போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா இறங்கி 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 எங்கே போனேன்? தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா எங்கேயாவது நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா நீங்கள் எத்தனை டீ பார்த்துக்கல, ஆசீர்வாதம் வழங்குறேன், அவ்வளோ. ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயிலை மீட்டு காசி அவர் சிவபெருமான் மேல பக்தியா இருக்காரு, தியானம் பண்றாரு, விபூதி அணிகிறாரு.
ஆதீனத்துக்கு வந்து அவர் ஆன்மீகத்துக்கு போறதுனால ரொம்ப பிடிக்குது.
ஆமாம்மா, கடவுள் இல்லைன்னு அவர் சொல்லலையே. விபூதி பூசுறாரு, குங்குமம் வைக்கிறாரு, எல்லா நாடுகளையும் ஆதரிக்கிறாரு. சவுதி அரேபியா போறாரு, எல்லா மதத்தையும் மதிக்கிறாரு. இந்த ஏதாச்சும் ஒரு பிரதமர் ராமகிருஷ்ண மடத்துல போய் தரையில படுத்திருக்காங்க, போய் தரையில படுத்திருக்காரு, துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டு கிடந்திருக்காரு. விவேகானந்தா அந்த மண்டபத்துல போய் தரையில படுத்து கிடந்தாலும் தியானம் பண்ணியிருக்காரு. யாரும் அதை செஞ்சது தியானம் பண்ணாப்புல பண்ணணும்ல ஐயா, இன்னும் என்ன காப்பாத்தல?
ஆனா தொகுதியில அவங்க தோத்துட்டாங்க கன்னியாகுமரியில.
ஐயோ, தோல்வி வெற்றி வந்து பெருந்தலைவரே தோத்து, அது ஜனநாயக நாடு ஐயா.
திமுக வந்து இந்த முறை மூன்றாவது நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
அதை பத்தி நான் பேசலையா, வேண்டாம் ஐயா. கூட்டணி வைக்காம போயிட்டாங்க. கூட்டணி வச்சிருக்கலாம்ல, கூட்டணி வச்சிருக்கலாம்ல.
இல்ல, பாஜகவோட கூட்டணி
ரொம்ப கேவலமா பேசுறது ஓடுறது பேசக்கூடாது. எவ்வளவு சீனா மோனாக்கானா எவ்வளவு தூரம் கூட்டணியை வச்சு அந்த எவ்வளவு தூரம் அவரு கட்டமைச்சு, சீமான் எவ்வளவு கட்டமைச்சு ஓட்டு எவ்வளவு வாங்கியிருக்காரு, அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல அண்ணா கட்டமைப்பு நல்லா இருந்திருக்கும். அது செய்யலை, அது தவறிட்டாங்க.
இல்ல, அவங்க பாஜக அண்ணாமலை ரொம்ப பேசுறாருன்னு சொல்றாங்க பாஜக.
இல்லை, நல்லா ஓட்டு வாங்கியிருக்காரு. நல்ல பேசாம இருக்க முடியுமா நம்ம நாட்டில்?
இல்ல, அதிமுக தலைவர்கள் அவதூறா பேசுறாருன்னு சொல்லிதான் கூட்டணி வைக்கல.
இவங்களும் தான் பேசுறாங்க, யாரும் தான் பேசல, எல்லாரும் தான் பேசுறாங்க.
ஆதீனத்துக்கு சீமான அதிகமா பிடிக்க என்ன காரணம்? ஒரு ஈழத்தமிழர்
ஈழத்தமிழர்களுக்காக
சீமானுக்கு ஆதரவு உங்க ஆதரவு உண்டா?
என்னைக்கும் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன், அவ்வளவு. வந்து பார்க்குறாரு, கொள்றாரு. 2-3 தடவை என்னை 2 தடவை வந்து சந்திச்சிருக்காரு.
இலங்கை போறீங்களா? இலங்கை
இலங்கையும் சிங்களம் கொண்டு வாங்க.
உங்களை சொல்றாங்க.
ஆமா ஆமா, நான் தனி ஈழம் கேட்குறேன், தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, பிரதமர் மோடி ஆட்சியில நீங்க போயிட்டு வரணும், பாதுகாப்போட போகல.
போனாலும் அங்கே உள்ள ஆட்சி இருக்காங்கல்ல.
இல்ல, நட்புறவு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா? அதான் போயிட்டு வரணும்.
நட்புறவு நல்லா இருந்தாலும் அங்குள்ள சிங்கள வெறியர் இருக்காங்க.
உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இலங்கையில.
ஆமா ஆமா,
ஆதீனத்தை மீனாட்சி அம்மன் கோவில்ல
பழைய வழக்கங்கள்லாம் தொடர்ந்துட்டு இருக்குல்ல,
அதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் பழைய
இல்ல நடுவுல கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருந்தது.
ஸ்டாப்லாம் நான் செய்யலை, நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டேன். அவங்க காலத்தில் நிறுத்திட்டாங்க. நான் அந்த கட்டளையெல்லாம் ஒழுங்காக நடக்கு, மண்டகப்படி நல்லா நடக்கு. இப்போ கூட குரு பூஜை அன்னைக்கு வெள்ளித்தேர் இங்கே வந்துச்சு, அதெல்லாம் நல்லா நடக்கும். மண்டகப்படியெல்லாம் மாதம் ஒரு மாதம் 70,000 ரூபா கட்டணும் சாயிரத்தை மண்டகப்படி, அதெல்லாம் நடக்கும்.
சார், தேர்தலுக்கு முன்னாடி செங்கோலோட பார்லிமெண்ட் தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அதை மக்கள் செய்யறாங்க, அதை அதிகமா விமர்சிக்கிறாங்க
யார் விமர்சிக்கா?
பொதுமக்கள் எல்லாரும்.
அதெல்லாம் பொதுமக்கள்லாம் ஒன்றும் சொல்லி சும்மா சொல்லாது. அதெல்லாம் விமர்சி விமர்சி.
நன்றி.
சரி சரி.